இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். அஞ்சு கமா ரெண்டு கமா எட்டு என்ற புள்ளி வழி செல்வதும் R vector equal I cap plus J cap minus K cap plus S into two I cap minus two J cap plus K cap மற்றும் R vector equal two I cap minus J cap minus three K cap plus T into I cap plus two J cap plus two K cap ஆகிய கோடுகளுக்கு செங்குத்தானதுமான நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு வெக்டர் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, கூட வந்து ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? கோடுகளுக்கு செங்குத்தானதுமான. கரெக்டாக பாருங்கள். இப்போ நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மட்டும் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம R equal A vector plus S வந்து இப்போ எஸ் இருக்குது, டி இருக்குது. ஒன்று வந்து ஏ வெக்டர் பி வெக்டர்னும் இன்னொன்று வந்து சி வெக்டர் டி வெக்டர்னு எடுத்திருப்போம். இங்கே செங்குத்தானதுமான அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு இந்த B vector D vector cross பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம குறுக்கு பெருக்கு முறை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுபடி இதுக்கான வேல்யூ வேணும் கண்டுபிடிச்சிட்டு formula R vector equal A vector plus T into B vector cross D vector. இதுதான் அவங்க அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டு கேட்ரிசன் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத வந்து கொடுக்கப்பட்டவே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபார்முலா படி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஏ வெக்டரா, இது ஏ வெக்டர், இது பி வெக்டர், இது சி வெக்டர், இது டி வெக்டர். சரிங்களா? இல்லை நீங்கள் வேணும்னா தனித்தனி நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். A vector equal I cap plus J cap minus K cap comma B vector equal two I cap minus two J cap plus K cap. அடுத்து வாங்க C vector equal two I cap minus J cap minus three K cap comma D vector equal I cap plus two J cap plus two K cap. சரிங்களா? இப்போது B vector cross D vector. இப்போ பி வெக்டர் கிராஸ் டி வெக்டர்னும் போது பாக்ஸ் ப்ராடக்ட் அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். I cap J cap K cap. B வெக்டருக்கான numbers வந்து எடுத்து எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மைனஸ் ரெண்டு ஒன்று எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். அடுத்து டி வெக்டருக்கான நம்பர்ஸ் ஒன்று ரெண்டு ரெண்டு. சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து மொத்தமாக வந்து நமக்கு துணை சமன்பாடு மட்டும் கேட்டிருந்தா நம்ம அப்படியே எடுத்து எழுதிட்டுக்கலாம். இங்கே வந்து செங்குத்தானதுமான மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. செங்குத்தானது இணையானது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ இது குறி மாற்றணும், ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. அப்போ plus I cap into modulus of இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு. அடுத்து பாருங்கள், minus J cap into modulus of இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் பாருங்கள், ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு.
அடுத்து plus k cap into modulus of k cap நிரல் நிறை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் பாருங்கள். ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சா? Plus i cap into minus ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது minus six minus j cap into two minus one one plus k cap into four plus two six. இப்போ இது வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி நம்ம எடுத்து எழுதும் போது பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஐ கேப் இருக்குது, மைனஸ் இருக்குது. அப்போ plus into minus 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 six i cap minus into plus minus தான், மைனஸ் ஒன்று ஜே கேப் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடனாலும் ஒன்று தான். அடுத்து ப்ளஸ் ஆறு கே கேப். இதில் பாருங்கள் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இங்கே நமக்கு நாலு. சரிங்களா? அப்போ நாலுன்னும் போது இங்கே நமக்கு மூணுட்டு வருமா? அப்போது மைனஸ் மூணு, இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ், அப்போ minus plus into minus minus. சரிங்களா? இது பி வெக்டர் கிராஸ் டி வெக்டருக்கானது. இப்போ வந்து துணை சமன்பாடு அப்ளை பண்ணலாமா? பாருங்கள், துணை அலகு வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? அப்போது இதுக்கான ஃபார்முலா என்னன்னு நமக்கு தெரியும். இது வந்து செங்குத்துன்னு கொடுத்துருக்கிறதுனால R vector equal A vector plus T into B B vector cross D vector. சரிங்களா? ஈக்குவல் ஏ வெக்டர் என்னது? I cap plus j cap minus k cap plus T into B vector cross D vector கண்டுபிடிச்சிருக்கோம். மைனஸ் ஆறு ஐ கேப் மைனஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் ஆறு கே கேப். இந்த ஸ்டெப் பாருங்கள், நீங்கள் இது இங்கே போட்டாலும் சரி, இல்லை இல்லை நீங்கள் இங்கே கூட போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போது இது டேர்ம் பாருங்கள், இது இது மூணுமே வந்து மூணால் வகுப்படுமா? அப்போ மூணால் வகுத்துடலாம். இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் ரிமூவ் பண்ணுறது மைனஸ் மூணால் நம்ம வகுத்துட்டாங்கன்னா மைனஸ் ஆறு ஐ கேப் இருக்கா, மூணு மைனஸ் மூணு ஜே கேப் இருக்கா, டிவைட் பை மூணு ப்ளஸ் ஆறு கே கேப் இருக்கா, டிவைட் பை மூணு. ஒரு மூணு ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. நீங்கள் இப்படி போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த டைம் இங்கேயே போட்டு நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்பயும் போல் இதுலேருந்து காமனாக வந்து நம்ம என்ன வெளியே எடுக்க முடியும்? மூணு. இங்கே மைனஸ் இருக்க மைனஸ் மூணு வெளியே வெளியே எடுத்துட்டாங்கன்னா இங்கே என்ன வரும்? மைனஸ் மூணு மூணு இன்ட்டு டீன்னு வருமா?
நமக்கு டீக்கு முன்னாடி அந்த நம்பர்ஸ் வந்து முக்கியம் கிடையாது. அப்போ நீங்கள் டேரெக்டாகவே இங்கே இருக்கிறத நம்ம நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ எடுத்து எழுதும் போது இங்கே என்ன வரும்? I cap plus j cap minus k cap plus t into என்ன வரும்? Two i cap plus j cap minus two k cap அப்படின்னு வருமா? ஏன்னா நம்ம மைனஸ் எல்லாம் தான் வெளியே எடுத்திருக்கோம். நீங்கள் இப்படி போட்டாலும் சரி, இல்லை இந்த டேர்ம்லேருந்து காமனாக மைனஸ் மூணு வெளியே எடுத்துட்டாலும் நமக்கு இதுதான் கிடைக்கும். சரிங்களா? இப்படியும் போட்டுக்கலாம், அப்படியும் போட்டுக்கலாம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணணும், இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நமக்கு அடுத்து கார்டீசியன் சமன்பாடா? அப்போது கார்டீசியன் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது x minus x one divide by b one equal y minus y one divide by b two equal z minus z one divide by b three. சரிங்களா? அப்படியே பிளாக்ல கொடுத்துக்கோங்க ஃபார்முலாவை. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா x one comma y one comma z ஒன்னோட value, b one comma b two comma b த்ரீயோட வேல்யூ. சரிங்களா? இந்த டேர்ம் வந்து நம்ம x one y one z one எடுக்க போகிறோம். இந்த டேர்ம் வந்து b one b two b two எடுக்க போகிறோம். ஏன்னா பி வெக்டர்னும் இதை வந்து ஏ வெக்டர்னு எடுப்போமா? அப்போது இந்த வேல்யூஸ் இங்கே அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று வருமா? சாரி, இந்த இடத்துல பாருங்க, நமக்கு வந்து புள்ளி வந்து இங்கே அவங்களும் ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்களா, அஞ்சு கமா ரெண்டு கமா எட்டுன்னுட்டு. நம்ம இந்த புள்ளியவே இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அஞ்சு கமா ரெண்டு கமா எட்டு. சரிங்களா? அங்கே b one b two b three மட்டும் இங்கே வந்து நம்பர்ஸ் ரெண்டு கம்மா ஒன்று கம்மா மைனஸ் ரெண்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே அப்ளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்று அஞ்சு டிவைட் பை பி ஒன்று என்ன ரெண்டு equal y minus y one என்ன ப்ளஸ் ரெண்டு டிவைட் பை பி டூ என்ன ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் இசட் மைனஸ் இசட் ஒன்னோட வேல்யூ எட்டு பி த்ரீ மைனஸ் ரெண்டு. நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு கிடச்சிருச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.